Hi friends, welcome to my channel. வழக்கமாக நம்ம கூட்டு, பொரியல், சாம்பார், ரசம், தயிர் சாதம், லெமன் சாதம் தான் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டுவீங்க. குயிக்காக சிம்பிளாக ஒரே டிஷ்லேயே எல்லாத்தையும் முடிக்கிற மாதிரி ஒரு ரெசிபி தான் இது. டேஸ்ட்டு ரொம்ப அலாதியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டிங்கன்னா மீதி வரவே வராது. அது மாதிரியான ஒரு டிஷ்ஷு தான் இது. இதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. 2 பெரிய வெங்காயம், 2 குடமிளகாய் நல்லா டியூபு டியூபாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணினதை அந்த எண்ணெயில் நல்லா ஒரு ஆஃப் குக்கு வர அளவுக்கு அதை வந்து வதக்கி எடுத்துக்குங்க. முழுசும் வதங்க வேணாம், கொஞ்சம் ஆஃப் குக்கு வதங்கினா போதும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா ஸ்க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதை வதக்கி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் ஹோல் ஸ்பைசஸ் வந்து ஒரு ஸ்பூன் வர மாதிரி போட்டு நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் வறுத்துட்டு அதில் பொடியாக நறுக்குன்னு 2-3 வெங்காயம், 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் கரம் மசாலா. நீங்கள் வந்து இதில் அதிகப்படியாக செய்கிறீங்கன்னாக்கா இந்த மசாலாவெல்லாம் கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் செஞ்சுக்கிங்க. 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுடுங்க. இதுலேயே உங்களுக்கு அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் அதை வதக்கி விட்டுட்டு அதில் 1 கப்பு தயிரும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இல்லைன்னா அடுப்பில் நம்ம இஞ்சி பூண்டு போட்டிருக்கிறதுனால அடியில் வந்து காந்திடும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து தேவையான அளவு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுடுங்க. 2 நிமிஷம் கொதித்து நல்லா பச்சை வாசனைலாம் போய் உங்களுக்கு எண்ணெய் மேலே இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் மல்லி, புதினா எல்லாம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்குங்க. இன்னும் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த குடமிளகா வெங்காயத்தை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. இது வேகணும்னு அவசியம் கிடையாது. இந்த சூட்லேயே உங்களுக்கு வந்து நல்லா வெந்துடும். மீதி ஆஃப் குக்காக இருக்கிறது வெந்துடும். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் சேர்த்து ஏதோ ஒரு டைம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வேக வச்ச முட்டையை உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துருங்க. எவ்வளோ நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முட்டைகளையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த கிரேவியை முட்டை உடஞ்சிடாத அளவுக்கு நல்லா மேலே கிரேவியை ஊற்றி இதை ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு நீங்கள் வந்து வச்சிடுங்க. நல்லா அந்த முட்டையில் அந்த மசாலாலாம் இறங்கி இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். எப்பொழுதுமே முட்டையும் குடமிளகாயும் நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஃப்ளேவராக டேஸ்ட்டாக அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். புலாவ், சப்பாத்தி, பூரி, இட்லி, கல் தோசை இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்சு பாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறதும் சுலபம். நீங்கள் லஞ்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாக்ஸு காலியாக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.